இன்று July 10, 1949 இந்திய கிரிக்கெட் வீரர் சுனில் கவாஸ்கர் மும்பையில் இன்று பிறந்தார். 1991 ரஷ்யாவின் 1000 ஆண்டு கால வரலாற்றில் முதன்முறையாக பொதுமக்களால் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போரிஸ் யெல்ட்சின் இன்றைய தினத்தில் பதவியேற்றார். 1992 போலந்து நாட்டின் முதல் பெண் பிரதமராக திருமதி ஹன்னா பதவியேற்றார். 1863 குழந்தைகளுக்காகவே பாடல்கள் எழுதி புகழ்பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் கிளெமென்ட் கிளார்கி மூரே இன்றைய தினம் நியூயார்க்கில் காலமானார். 1958 உலகிலேயே மிக அதிகமான எடை உடையவர் என்று குறிக்கப்பட்டிருக்கும் ராபர்ட் ஏர்ல் அக்ஸ் இன்று காலமானார்.